Praise Lord. இன்றைய மன்னா. ஈசாயை பலிவிருந்துக்கு அழைப்பாயாக, அப்பொழுது நீ செய்ய வேண்டியதை நான் உனக்கு அறிவிப்பேன். நான் உனக்கு சொல்லுகிறவனை எனக்காக அபிஷேகம் பண்ணுவாயாக என்றார். 1 சாமுவேல் 16:3. இங்க ஈசாயை வந்து என்ன பண்றாரு? விருந்துக்கு, பலி விருந்துக்கு அழைக்க சொல்றாரு. சாமுவேல் தீர்க்கதரிசி கிட்ட ஏசப்பா கர்த்தர் சொல்றாரு. கர்த்தர் வந்து அபிஷேகம் பண்றதுக்கு ஈசாயை வந்து அழைப்பி, அதே மாதிரி நான் உனக்கு என்ன சொல்றேனோ அதை செய், அதாவது உனக்கு சொல்லுகிறவனை எனக்காக அபிஷேகம் பண்ணுன்னு சொல்றாரு. இதுதான் முக்கியமான வார்த்தை. கர்த்தருக்காக அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொல்றாரு ஈசாயில. அப்ப இவன் சாமுவேல் தீர்க்கதரிசி போறாரு. போயிட்டு நீங்க வர்றது என்ன சமாதானமா? ஊருக்குள்ள ஒரு தீர்க்கதரிசி வராருன்னோன்னு அதை எதிர்கொண்டு போய் எல்லாரும் கேட்குறாங்க, நீங்க வர்றது சமாதானமா, சமாதானமா வரீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்ப அவன் சொல்றான், சமாதானம் அப்படி சமாதானமா தான் அவன் வரான். வந்து ஈசாயை வந்து பலி விருந்துக்கு கூப்பிடுறான். அதே மாதிரி வந்த ஜனங்கள் எல்லாம் நீங்க வந்து நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் வராங்க. அப்ப வந்துட்டு வரும்போது கர்த்தர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சகோதரர் வரான். அவன் பேர் வந்து ஈசாயோட குமாரன். அவன் வரும்போது அவன் பேர் வந்து எலியாப்பை. பார்த்த உடனே கர்த்தரால் அபிஷேகம் பண்ண வேண்டும், இவன்தானா என்றான். சரியா, இவன்தானா கர்த்தரால் அபிஷேகம் பண்ண? இவன் சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு ஃபர்ஸ்ட் வந்தோடனே என்ன பண்றான், இவன் தானா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்ப வரிசையா ஒவ்வொரு பையனும் வராங்க. ஒவ்வொரு பையனும் வரும்போது கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க அவங்க யாருமே இல்லை, யாருமே இல்லை. அடுத்தது வந்து அவர் என்ன சொல்றாரு, இவ்வளவுதானா உங்களுக்கு பையன் அப்படின்னு சொல்லி சாமுவேல் தீர்க்கதரிசி யாரை கேட்கிறாரு, ஈசாயை கேட்கிறாரு. அப்ப அவன் சொல்றான், இன்னும் ஒருத்தன் இருக்கான், அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா போய் அவனை அழைத்து வா அப்படின்னு ஆள் அனுப்பி அழைத்து வர சொல்றான். ஒரு பெத்த தகப்பன் வந்து தன் பிள்ளைய மறந்துடுறாரு. ஆனா எல்லார் வீட்லயும் என்ன பண்ணுவாங்க, சின்ன பிள்ளைய வந்து ரொம்ப பாசமா பாத்துக்குவாங்க. சின்ன பிள்ளைய தான் ஒவ்வொருத்தரும் நேசிப்பாங்க. ஒவ்வொரு வீட்லயுமே பாருங்களேன், அது ஏன்னா அது வந்து சின்ன புள்ள, சின்ன புள்ள, அப்பா அம்மாவா இருந்தா என்ன பண்ணுவாங்க, அது சின்ன புள்ள, அதுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்வாங்க. அதாவது இளையவன் மேல எல்லாருக்குமே வந்து மூத்தவனோட இளையவன் மேல ரொம்ப பாசம் ஜாஸ்தியா இருக்கும் எப்பயுமே. அதே மாதிரி இங்கேயும் வந்து ஆனா இங்க என்ன நடக்குது, இது ரொம்ப வித்தியாசமான ஒரு ஸ்டோரி. ஈசாய்க்கு தான் இன்னொரு புள்ள இருக்கதே மறந்துறாரு. ஏன்னா அதுக்கு என்ன காரணம், மற்ற 7 பிள்ளைங்களும் நல்ல இதுல இருக்காங்க, அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான் அப்படின்றப்ப அவன் ஒன்றும் பெரிய லெவல்ல இல்ல. அவன் பார்வைக்கு வந்து ஒரு தகப்பன் வந்து தன் பிள்ளைங்க வந்து நல்ல உத்தியோகத்துல இருந்தாலும் அவங்க சொல்லுவாங்க. ஆனா எந்த புள்ள வந்து சரியா வேலை செய்யாம ஒரு டீ கடையில வேலை செய்தோ இல்ல ஒரு இதா எதுலயோ ஒண்ணு நார்மல் ஒர்க் ஏதோ பண்ணா அந்த பிள்ளை என்ன பண்ண மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி இங்கேயும் அப்படிதான் என்ன ஆகுது, அவன் ஆடுதானே மேய்க்கிறான், அவனை போய் எதுக்கு சொல்லிக்கிட்டு, இவர் ஒரு பெரிய தீர்க்கதரிசி, சாமுவேல் தீர்க்கதரிசி அப்படின்னு. அதுக்கு தான் கர்த்தர் முன்னாடி சொல்றாரு, மனிதன் பார்க்கிற விதமாய் நான் பாரேன், மனுஷன் வந்து முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்ப்பார்னு சொல்லி சொல்றாரு. மனுஷன் வந்து நிஜமாவே சொல்றேங்க, நம்ம வெளியில அவுட் ஆஃப் அப்பியரன்ஸை வித்து நிறைய பேரை நம்ம நல்லவங்க அப்படின்னு சொல்லி ஏமாந்துருவோம். நிறைய பார்க்குற பார்வையில அவங்கள பார்க்குறப்பயே ஏமாந்துருவோம். உண்மையிலே சொல்றேன், அவங்க பெரிய இதாக தான் இருப்பாங்க. ஆனா ஒண்ணுமே இல்லாம ஆடு மேய்ச்சிட்டு இருக்க இவனை தான் கர்த்தர் தேர்ந்தெடுத்தாரு. அவனை வந்து அவன் வர வரைக்கும் சாமுவேல் தீர்க்கதரிசி உங்க வீட்டுல நான் பந்தி இருக்க மாட்டேன், நான் சாப்பிட மாட்டேன், அவன் வந்தாதான் சாப்பிடுவேன்னு அவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி அவர், சாமுவேல் தீர்க்கதரிசி. அவர் வராரு. அப்ப அவர் வந்தோடனே, அவன் வந்தோடனே, அவன் சிவந்த மேனியா, அழகிய ரூபமா, அவன் தோற்றம் அவ்வளோ அழகா இருக்கு. அப்படிதான் பைபிள்ல இருக்கு. சிவந்த மேனியை உடையவன், அழகிய கண்களும் நல்ல ரூபமும் உள்ளவனாய் இருக்கான். அவ்வளோ அழகா இருக்கான் அவன் பார்க்கறதுக்கே. ஆனா அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான். இதுதான் அவனோட அவனை வந்து எனக்காக நான் தேர்ந்தெடுத்தவன் இவன் தான், இவன் எனக்காக அபிஷேகம் பண்ணுன்னு சொல்லி சொல்றாரு. இந்த கேட்டுக்கொண்டுட்டு இருக்க தெய்வ பிள்ளையே, அபிஷேகம்ன்றது என்ன அப்படின்றதே நிறைய பேத்துக்கு தெரியாது. நார்மலா சர்ச்சுக்கு போறோம், ப்ரேயர் பண்றோம், பைபிள் படிக்கிறோம் அப்படின்றதோட நம்ம அபிஷேகத்துல இருந்தாதான் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். அபிஷேகம் நுகத்தை வந்து முறிக்கும். எவ்வளவு நுகம்னா என்னங்க, அப்படியே இந்த மாடு வந்து இழுக்க முடியாம இழுத்துட்டு போகும் பாத்தீங்களா, அப்படியே அவ்வளோ வெயிட்டே அந்த கழுத்துல வச்சு இழுக்கும். அந்த அப்படி இருக்கும்போது அதுதான் ஒரு நுகம். அது மாதிரி நம்ம பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் நுகம் மாதிரி இருக்கும் நமக்கு. அப்ப அதெல்லாம் அபிஷேகம் தான் வந்து என்ன பண்ணும் நமக்கு, அந்த அபிஷேகத்தின் மூலியமா தான் நம்ம என்ன பண்ண முடியும், எல்லாமே பண்ண முடியும். அதனால அபிஷேகத்தை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க ஒவ்வொருத்தரும். கர்த்தர் வந்து அவரு அந்த ஒரு லைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அவர் சொல்றாரு, நான் உனக்கு சொல்லுகிறவனை எனக்காக அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொல்றாரு. எனக்காக, அவருக்காக அபிஷேகம் பண்ண சொல்றாரு தாவீதை. அது தாவீதுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். அதாவது நம்மளை வந்து கர்த்தர் தேர்ந்தெடுக்கிறார், நம்மளை முன்குறிச்சிருக்காரு, நம்மளை குறித்து அவரு நேசிக்கிறாருன்றப்ப அது ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். தாவீதை போல நடனமாடி அப்பாவை சோஸ்தரிப்பே, தாவீதை போல நடனமாடி அப்பாவை சோஸ்தரிப்பேன். ஏசப்பா சோஸ்திரம், ஏசப்பா சோஸ்திரம், ஏசப்பா சோஸ்திரம். ஜெபம். நேற்றும் இன்றும் மாறாத எங்கள் பரமபிதாவே, உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான வேலையில அப்பா, வாரத்தின் முதல் நாள் வேலை அப்பா, முதல் நாள்ல ஓய்வு நாள்ல அப்பா நாங்க உங்களை துதித்து தோஸ்தரித்து இன்னைக்கு அடுத்த ரெண்டாவது நாள்ல அப்பா கர்த்தரோட வசனம் அப்பா இன்றிலிருந்து அந்த வேலை செய்த அப்பா இந்த வாரம் முழுவதும் கர்த்தரோட கிருபையும் அபிஷேகமும் எங்களுக்கு இறங்கணும் ஏசப்பா. எவ்வளோ மத்தியில நாங்க எவ்வளோ சூழ்நிலைகளில் நாங்க போறோம்ப்பா.
போக்கையும் வரத்தையும் எங்களுக்கு ஆசீர்வாதமா கொடுங்க ஏசப்பா. போற இடத்துல, வேலை செய்யற இடத்துல எந்த ப்ராப்ளமும் வராம எல்லாத்தையும் இயேசுவின் நாமத்தினால கேன்சல் பண்ணி ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அப்பா வேலையில கர்த்தரோட கரம் இருக்கணும் ஏசப்பா. வீட்டுல கர்த்தரோட கரம் கேட்டுக்கொண்டுட்டு இருக்க தெய்வ பிள்ளைய உம்மை பார்த்து தான் கர்த்தர் சொல்றாரு, நீங்க வந்து கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளையா இருக்கணும். கர்த்தருக்கு வந்து எப்படி தாவீத எனக்காக அபிஷேகம் பண்ணுன்னு சொல்றாரோ அதே மாதிரி இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரையும் பார்த்து சொல்றாரு, எனக்காக உன்னை அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொல்றாரு. அதனால அபிஷேகத்தை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. அபிஷேகம் தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். இல்லாட்டி நம்ம வாழ்றது ரொம்ப கஷ்டம். கடினமான பாதையை நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். கடினமான உலகத்துல வாழ்றோங்க. என் சின்ன பிள்ளையிலேருந்தே பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பா அபிஷேகம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியங்க. அதை கேட்டு கர்த்தரிடத்துலேருந்து கண்டிப்பா பெற்றுக்கொள்ளணும் அபிஷேகம்.